வணக்கம். இந்த வீடியோவில் ப்ளவுஸில் ஷோல்டர் இறங்குது அப்படின்னு நிறைய பேர் கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க. அதுக்கு என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன தகவல் சொல்கிறேன். இப்போ ஒவ்வொரு ஜஸ்ட் அளவுக்கும் ஷோல்டர் இவ்வளோ தான் வைக்கணும்னு ஒரு அளவு இருக்குது. உதாரணத்துக்கு முப்பத்தி ரெண்டு இன்ச்சு ஜஸ்ட் உள்ள ஆளுக்கு ஷோல்டர் வந்து ஒரு அஞ்சு இன்ச்சு வைக்கலாம். கழுத்து இறக்கம் எட்டு இன்ச்சு ஒம்பது இன்ச்சு வரை இது வந்து இறங்க வாய்ப்பு இல்லை. இந்த ஒம்போதில் இருந்து கூடிச்சுன்னா சில பேர் பத்து வைப்பாங்க, அதுக்கு மேலே வைக்கலாம். அப்படி கூடும்போது நம்ம வந்து ஷோல்டரை குறைக்க வேண்டியிருக்கும், ஒரு கால் இஞ்சாவது குறைக்க வேண்டியிருக்கும். அது ஒன்று. அதுக்கப்புறமா சைடு நம்ம ப்ளவுஸ் ஜாயின் பண்ணும்போது ஃபஸ்ட்டு அடி உடம்புலேருந்து சைடு ஜாயின் பண்ணணும். அடி உடம்புலேருந்து ஜாயின் பண்ணி நேரே அக்கல் ஆம் ஹோலுக்கு கொண்டு வருவோம். அப்போ அந்த ஆம் ஹோலுக்கு கொண்டு வர்றதுக்கு முன்னால் நம்ம கீழே வந்து ஸ்டார்ட் பண்ண உடனே நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும்னா ஷோல்டரை கரெக்டாக வைக்கணும். ஷோல்டர் சென்டரை கரெக்டாக வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த சைடு ஜாயிண்ட்டை பண்ணணும். ஒரு சில நேரம் பேக்கு ஒரு கால் இன்ச்சு கழியலாம், இல்லை ஃப்ரண்ட்டு ஒரு கால் இன்ச்சு கழியலாம். அது கழிஞ்சால் கழிஞ்சிட்டு போகுது. நமக்கு வந்து ஷோல்டர் வந்து சென்டரில் இருக்கும். ஷோல்டரை பிடிச்சி தான் நம்ம அந்த சைடு ஜாயிண்ட்டை அக்கல் பகுதியில் கழிக்கணும். இது ஒன்று. அடுத்து நம்ம என்ன தான் கரெக்டாக பண்ணாலும் ஷோல்டர் இறங்குது என்ன செய்ய அப்படின்னா வேறு வழியே இல்லை. ஷோல்டர் பட்டன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்று இருக்குது. அதை நீங்கள் வாட்சி வச்சுருங்க. எந்த இதாக இருந்தாலும் கடைசி ஆப்ஷன் அது. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.